சென்னை பல்லாவரத்தை அடுத்த பம்மல் அந்த பகுதியைச் சேர்ந்த ஒரு திருநங்கை. அவங்க வந்து துரைப்பாக்கத்தில் ஐடி கம்பெனியில் வேலை பார்த்துட்ருக்காங்களாம். அவங்க நைட்டு வேலை முடிச்சுட்டு என்கிட்ட சாப்பிட்டுட்டு போயிட்டுருக்காங்க. ஒரு 4 இளைஞர்கள் வழி மறிக்கிறாங்க. வழி மறித்து சண்டை இழுக்கிறாங்க. என்னென்னா, நீ பிள்ளைங்களை கடத்த வந்திருக்குன்னு. என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க சும்மா தான், அது ஒரு காரணம், அடிக்கிறதுக்கு ஒரு காரணமாக யூஸ் பண்ணுறாங்க. அந்த பொண்ணோட, அதாவது அந்த திருநங்கையோட மேல் சட்டையெல்லாம் கழட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட இது பலாத்காரத்துக்கு சமம். பொதுமக்கள் கூடியிருக்காங்க. ஏன் பொதுமக்கள் கூடினா அந்த பிரச்சனை தீர்ந்துருக்குன்னு பார்த்தா, பொதுமக்கள் கூடின பிறாட்டி கூட தான் செஞ்சுருக்கு இந்த பிரச்சனை. அப்போ என்ன, பொதுமக்கள் வேடிக்கை பார்க்குறதுக்காண்டி கூடியிருக்காங்களா? ஆம்பளைங்களா இல்லையா? பொதுமக்கள் கண்டிப்பாக பெண்கள் கம்மியாக தான் இருந்திருப்பாங்க அந்த நேரத்தில். ஆம்பளைங்க தானே வேடிக்கை பார்த்துட்டு தானே இருந்திருக்காங்க. 4 பேர் அடிக்கிறத வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க போல். திருநங்கைன்ற வார்த்தையை விட்டுருங்க, அவங்க ஒரு மனுஷங்க தானுங்க. ஆம்பளையாக இருந்தாலும் சரி பொம்பளையாக இருந்தாலும் அவங்களோட உடையை நம்ம எடுக்கிறதுக்கு நமக்கு என்ன உரிமை இருக்குது? ஆணாவே இருந்தால் கூட அவங்க பனியனை கலட்டவோ பேண்ட்டை பிடிச்சி இழுக்கவோ நமக்கு எந்த ஒரு ரைட்ஸும் கிடையாது. இது நம்ம தமிழ்நாட்டில் நடக்குது. நம்ம போய் மணிப்பூர் பிரச்சனையை பற்றி வெக்கம் கெட்டு போய் பேசிகிட்டு இருக்கோம். அப்போ தமிழ்நாட்டில் இப்படி ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அதுக்கு என்ன சொல்கிறது? தலையை குனியணும்ல. 4 பேர் ஃபோட்டோவும் வைக்கிறேன். திருநங்கைனா அலட்சியமாக இருக்கணும் அவசியம் இல்லைங்க. நீங்கள் அது ஒரு ஆணாக கூட பார்த்துட்டு போங்க, அவங்கள ஒரு ஆணாக கூட நினச்சிக்கோங்க. மனுஷங்க தானுங்க. திருநங்கை, பெண்ணு, ஆண் எல்லாருமே மனுஷங்க. யாரையுமே அவமானப்படுத்துறதுக்கோ, உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் அவங்கள பிடிச்சி வச்சுட்டு போலீஸை கூப்பிட்டு ஒப்படைங்க. ஆனால் அதுக்கு கூட உங்களுக்கு உரிமை இல்லை. நீங்களே முதல்ல யாருன்னு தெரியல, அந்த பொண்ணை விசாரிக்கிறீங்களே, நீங்கள் முதல்ல ஒழுக்கமானவங்களா, அதாவது யோக்கியமானவங்களா, பொறுக்கித்தனம் உள்ளவங்களா இல்லாதவங்களான்றதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது? உங்களை பற்றியே முதல்ல விசாரிக்கணுங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி எப்படி வாழ்ந்துருக்கீங்கன்னு. முதல்ல இந்த பொதுமக்கள் கூட்டம் கூடினா ஒரு யாரையும் யாரையும் அடிக்க விடாதீங்க. அதை வேடிக்கை பார்க்காதீங்க. வேடிக்கை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆம்பளையும் கிடையாது, பொம்பளையும் கிடையாது, மனித வர்க்கத்திலே சேர்த்தி கிடையாது. எங்கேயா ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அங்கனக்குள்ளே கூடுறீங்களே, நிறைய பேர் கூடுறீங்களே, கூடும்போது கூட தைரியம் வராது. நீங்களும் சேர்ந்து இல்லாட்டி அடிச்சிங்களா? 4 பேர் தான் பிடிச்சிருக்காங்க. அப்போ மற்றவங்களும் யாருன்னா கை வச்சுருந்தா அவங்களையும் பிடிக்கணும். ஏன்னா அங்கே கண்காணிப்பு கேமராலாம் அங்கே இருக்குது, அதனால தெரிஞ்சு போயிடும். வேடிக்கை பார்க்க நின்றாலும் அதுவும் தப்பு தாங்க. எதுக்குங்க வேடிக்கை பார்க்குறீங்க? ஒன்று ஓடி போயிருங்க பயந்து, இல்லாட்டி அங்கே கேள்வி கேளுங்க, தடுங்க அந்த பிரச்சனையை. வேடிக்கை பார்க்குறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது? வெக்கமாக இல்லை?